இஸ்லாம் ரமலான் மாசத்துல சைத்தானை விலங்கேற்ற தானே. இப்போ ஏன் ரமலான் மாசத்துல கூடிய பாவங்களை செய்கிறாங்க?
என்ன கேட்கிறாருடா, ரமலான் மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றன என்று ஹதீஸ் வருது. இதா ஜா ரமலான், ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஃபுத்தியத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. வ உல்லிகத்தில் அப்வாபுன் நார், நரகத்தின் வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகின்றன. வசூல் சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. புகாரி முஸ்லிம்ல பல ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவான ஒரு செய்தி, ஆதாரப்பூர்வமான செய்தி. இப்ப ஷைத்தானுக்கு விலங்கு போட்டாச்சு. விலங்கு போட்ட ஷைத்தான் எப்படி ரமலான்ல கூடயா நடமாடுறான்? ரமலான்ல தானே நிறைய இப்லீசுகள் நடமாடுது, நிறைய மக்களுக்கு தொந்தரவு. கதவை தட்டி பூ போச்சு அப்படி உடைச்சிட்டு ஓடுவான். தூங்கி கொண்டு இருக்கிறவங்க கதவை தட்டிட்டு பூ எல்லாம் வச்சிருப்பாங்களே, அழகான பூந்தோட்டம் எல்லாம் வச்சிருப்பாங்க, அழகான வீடுகள், சில வீடுகள்ல அதை எல்லாத்தையும் உடைச்சிட்டு கதவை தட்டிட்டு ஓடுவான், பெல் அடிச்சுட்டு ஓடுவான். இது கூடுதலான சைத்தான் இல்லையா? சாதாரண நாட்கள்ல 11 12 மணிக்கு அடங்குற சைத்தான் ரமலான்ல சஹர் வரைக்கும் நடமாடுது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறாரு. அப்ப நீங்க என்ன விளங்கிக் கொள்ளணும் என்றால், சைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்றால் சைத்தான் முழுசா எங்களை விட்டு ஆஃப் ஆகிறான் என்று அர்த்தம் இல்லை. இது வந்து ஒரு உவமையாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நேரடி அர்த்தத்துல புரிஞ்சு கொள்வதா அல்லது ஒரு உவமையில இலக்கண நயத்துல இலக்கியத்துல புரிஞ்சு கொள்றதான்றதை நாங்க அந்த கருத்தை வச்சு பார்க்கலாம். சைத்தான் விலங்கிடப்படுவது என்பது நேரடி அர்த்தம். சைத்தானுக்கு இனி வரையலாம், சைத்தான் எல்லாம் அரெஸ்ட் பண்ணியாச்சு, அப்ப மூமின்கள் முஸ்லிம்கள் அப்படியே இருப்பாங்க என்று சொன்னா ரமலான்ல காபிர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க? இப்ப நாங்க தாவா பண்ண பண்ண இஸ்லாத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருப்பாங்க. என் சைத்தான் அவளை வழி கெடுக்காது, எல்லாம் நல்லவனாவே இருப்பான். எந்த பாவம் உலகத்துல நடக்காது, கொலை நடக்காது, கொள்ளை நடக்காது, வட்டி நடக்காது, விபச்சாரம் நடக்காது, சூதாட்டம் நடக்காது, எதுவும் நடக்காது. அப்ப அங்க சைத்தான் விலங்கிடப்பட்டு சைத்தான் முழுசா அரெஸ்ட் பண்ணி வச்சு எந்த பாவமும் நடக்காத சூழல் என்று தான் அந்த ஹதீஸுக்கு அர்த்தமா? இல்லை. என்ன அர்த்தம்? அப்ப ஒரு இலக்கிய நயத்துல நாங்க ஒரு கருத்து கொடுக்கணும். அதாவது சில சொற்கள் இருக்கும், நேரடி அர்த்தத்துல புரிஞ்சு கொண்டால் விபரீதமாகும் போது மறைமுகமான அர்த்தத்துல புரிஞ்சு கொள்ளணும். என்ன அர்த்தம்? ஒரு மனைவியை பார்த்து உன் முகம் நிலவை போன்று பிரகாசிக்கிறது அப்படி என்று சொல்லி மனைவியை பார்த்து சொல்லிட்டு இப்ப ரமலான்ல புற பார்க்கணும். ஒருத்தன் வந்து புற பார்க்கறதுக்கு போகலையான்னு கேட்டா பொண்டாட்டியிட மூஞ்ச பார்த்து கொண்டிருக்கிறான். என்ன இருக்கிற அதான் நிலவு, அந்த நிலவை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்ப தலை போற எப்ப மூஞ்சில விளங்கும்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். சரி வருமா? வராது.
ஒருத்தன் வந்து இவனுடைய தேஜஸை பாருங்கள், இவனுடைய கம்பீரத்தை பாருங்கள், சிங்கத்தை போன்று இவன் வீரமாக இருக்கிறான். ஒருத்தன் போயிட்டு பின்னாடி அவனோட பின்பக்கத்தை தடவுறான். என்னடா தடவுறாய் என்று மண்டல குட்டி கேட்டா, சிங்கம் என்றாங்க உங்களுக்கு வால் இருக்குதான்னு தடவி பார்த்தேன். இது சரி வருமா? நரி புத்தி, நரி புத்தி என்று சொன்னா அவன் அந்த சிந்திக்கிற தன்மை வித்தியாசமா சிந்திக்கிறான் என்ற அர்த்தத்துல வருமே தவிர, தப்பா சிந்திக்கிறான், சூழ்ச்சியில சிந்திக்கிறான் என்ற அர்த்தமே தவிர நேரடி பொருள் இல்லை. இந்த மாதிரி சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்றால் பாவங்கள் செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைக்கப்பட்டு நன்மைகள் செய்வதற்குரிய அதிகமான வாசல்கள் திறக்கப்பட்டு, அதான் அந்த ஹதீஸ்ல வருது, இதா ஜா ரமலான், ரமலான் மாதம் வந்து விட்டால் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். என்ன அர்த்தம்? சொர்க்கத்துக்கு எல்லாரும் நுழையும் விதத்தில் அதிகமாக அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது, அதிகமாக அல்லாஹ்வுடைய அந்த மக்ஃபிரத், பாவம் மன்னிப்பு இறங்குகிறது என்று அர்த்தம். உள்ளிகத்தை அபுபாபுன்னார்ண்டா நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுதுன்னா நரகத்துக்கு போறதுக்குரிய வாய்ப்புகள் குறைக்கப்படுகிறது. சாதாரண நாட்கள்ல 5 நேர தொழுகையை ஒழுங்கா தொழ மாட்டான், ரமலான்ல இரவு தொழுகையும் சேர்த்து தொழுவான், இஸ்திக்ஃபார் செய்வான், குர்ஆன் திலாவத் செய்வான், நோம்பு பசிப்பட்டினில வேற இருப்பான். இதெல்லாம் அவனை நன்மையில அதிகம் செய்வதற்கு வாய்ப்பு அமைதா இல்லையா? அமைது. அப்ப நன்மைகள் அதிகமா செய்து பாவங்களை விட்டு விலகுவதற்குரிய வாய்ப்புகள், சூழல்கள் அதிகமாக ரமலான்ல ஏற்படுவதனாலையும், ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் அதிகமான நன்மைகளை தருவதனாலையும், இந்த நோம்புல அல்லாஹ் தர நன்மைக்கு அளவே இல்லைன்னு வந்ததனாலையும் அந்த சைத்தான்கள் கண்ட்ரோல் ஆக்கப்படுறாங்கன்னு அர்த்தம். வேற நாள்ல மாதிரி எங்களை ரமலான்ல வந்து வழிகெடுக்க இயலாது. ரமலான்ல அளவாதான் வந்து சொல்லுவான், அடே அதை பண்ணுடா, தொலை போகாதுடா, மாச்சலா இருக்குதுடா, சஹர் செய்யணும்டா, நேரத்தோட படுடா, நாளைக்கு வேலைக்கு போகணும்டா, தூக்கம் முடிச்சு அப்படிட்டா வேலை செய்யறது, இரவு தொழுகாத பயானம் கேட்காத, அவனோட பயானம் எப்ப எவ்வளவுதான் கேட்கறது என்று சொல்லி சோம்பரத்தனமான சில சோம்பேறிகளாக கூடிய ஐடியா தரும்போது, இல்லை, தொழுவதனால் மன் காம ரமலான இமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, யார் ஒருவர் ரமலான் மாதத்திலே ஈமானுடனும் நன்மைகளை எதிர்பார்த்து நின்று வணங்குவானோ அவனுடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இருக்குது. நான் பள்ளிக்கு போவேன், தொழுவேன் என்று அந்த ஈமான முன்னுக்கு கொண்டு வர்றான் பாருங்க. இது அந்த சைத்தான் தோல்வி அடைவதற்குரிய காரணம் அமைவதனால்தான் சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறதே தவிர நேரடி அர்த்தத்தில் புரிந்து கொள்ள முடியாது. என்ற எப்பவும் சைத்தான் எங்களோட நடமாடி கொண்டு தான் இருப்பான். அவன் நம்ம விட்டு போக போறது இல்லை, வழிகெடுப்பான். நாங்க அவனை மிகைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் ரமலான்ல அதிகமா நமக்கு கிடைக்கிறத கண் கூடாகவே நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதுதான் அதனுடைய அர்த்தமாகவும் இருக்க வேண்டும்.